நம்பியாரும் எம்ஜிஆரும் நெருங்கிய நண்பர்கள். எம்ஜிஆருடைய மனதில் ஆழமான இடத்தை மக்கள் திலகம் எம்ஜிஆரை பற்றி. வணக்கம். en thangai 1952ஆம் ஆண்டு திரைக்கு வந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தின் கதாநாயகனாக நடித்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். இந்த திரைப்படத்திற்கு பின்னால் சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கின்றன. அவை என்னவென்றால், இந்த திரைப்படம் ஆரம்பத்தில் நாடகமாக நடத்தப்பட்டது. டி.எஸ். நடராஜன் என்பவர் எழுதி இந்த நாடகத்தை சொந்தத்தில் தயாரித்தார். வெற்றி பெற்ற நாடகம் இது. அதே காலகட்டத்தில் பராசக்தியும் நாடகமாக நடத்தப்பட்டது. இந்த இரண்டு நாடகங்களிலுமே அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக வைத்து கதைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அதை பார்த்த அன்று பிரபல இயக்குநராக இருந்த ASA சாமி இந்த இரண்டு கதைகளையும் இணைத்து ஒரு திரைப்படமாக தயாரித்து இயக்கினால் என்ன என்ற தீர்மானத்திற்கு வந்தார். இதை ஒரு தயாரிப்பாளரிடம் கூறிய போது அவர்கள் அதற்கு தயாராகவே இருந்தார்கள். எனினும் என்தங்கை நாடகத்திற்கு கதை எழுதி அந்த நாடகத்தை தயாரித்த TS Natarajan அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இரண்டு திரைப்படங்களையும் இயக்கி என்ற தீர்மானத்திற்கு அவர் எதிராக இருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அசோகா பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனம் en thangai என்ற நாடகத்தை மட்டும் வாங்கி திரைப்படமாக தயாரிக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். அப்போது தெலுங்கு பட உலகில் பிரபல இயக்குநராக இருந்த CH Narayanamurthy என்பவரை இயக்குநராக அமர்த்தி இந்த திரைப்படத்தை தமிழில் தயாரிக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். பிரபல பாடகராக இருந்த திருச்சி லோகநாதனை கதாநாயகனாக இந்த படத்திற்கு அமர்த்தி அவரை நடிக்க வைத்து பல காட்சிகளையும் படமாக்கி விட்டனர். படமாக்கிய பிறகு இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் இந்த படத்தினுடைய இயக்குனரான CH நாராயணமூர்த்தியும் படமாக்கப்பட்ட காட்சிகளை பார்த்தார்கள். திருச்சி லோகநாதனுடைய நடிப்பின் மீது அவர்களுக்கு பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் உண்டாக்கவில்லை. படமாக்கப்பட்ட காட்சிகளை பற்றி கவலையே படாமல் வேறு யாராவது ஒரு கதாநாயகனை மீண்டும் ஒப்பந்தம் செய்து அந்த காட்சிகளை திரும்பவும் படமாக்கினால் என்ன என்ற எண்ணத்திற்கு அவர்கள் வந்தார்கள். அப்படிப்பட்ட எண்ணத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நடிகராக பவனி வந்து கொண்டிருந்த எம்.என். நம்பியார் கேள்விப்பட்டார். அவர்தான் இவர்களிடம் மக்கள் திலகம் எம்ஜிஆரை பற்றி கூறியவர். நம்பியாரும் எம்ஜிஆரும் நெருங்கிய நண்பர்கள். மந்திரிகுமாரி, மர்மயோகி இப்படி பல படங்களிலும் நடித்து இருவரும் மிகவும் நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையில் எம்ஜிஆரை பற்றி, எம்ஜிஆருடைய நடிப்பை பற்றி புகழ்ந்து நம்பியார் பேசியதை கேள்விப்பட்ட சிஹெச் நாராயணமூர்த்தியும் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் எம்ஜிஆரை கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்யலாம் என்ற தீர்மானத்திற்கு வந்தார்கள். அவர்தான் எம்ஜிஆர் இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகனாக வந்த சம்பவத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான சம்பவம். எம்ஜிஆர் இதில் அண்ணனாக நடிக்க அவரின் தங்கையாக evsaroja நடித்தார். evsaroja கதாநாயகியாக அறிமுகமான முதல் திரைப்படம் எது? இந்த படத்திற்கு பின்னால் இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கிறது. en thangai நாடகமாக நடத்தப்பட்டு மக்களுடைய வரவேற்பை பெரிய அளவில் பெற்றது என்று சொன்னேன்ல, அந்த en thangai நாடகத்தில் அண்ணனாக நடித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன் நாடகத்தில் நடித்து மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்த கதாபாத்திரத்தில் திரைப்படமாக அந்த கதை எடுக்கப்பட்ட போது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்தார். இன்னொரு அரிய தகவலும் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, srilanka வில் இலங்கையில் எம்ஜிஆர் வந்து தன்னுடைய தாய், அண்ணன் இவங்க கூட இருந்தார் இல்லையா? அப்போ வந்து எம்ஜிஆருக்கு ஒரு தங்கை இருந்தார். அந்த தங்கை நோய் வாய்ப்பட்டு மரணத்தை தழுவ வேண்டிய நிலை இலங்கையில் உண்டாக்கி விட்டது. அந்த சோக சம்பவம் எம்ஜிஆருடைய மனதில் ஆழமான இடத்தை பிடித்திருந்தது. இந்த திரைப்படம் அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எம்ஜிஆர் தன் தங்கையை நினைத்து கொண்டே இந்த திரைப்படத்தில் நடித்தார். அதனால் அண்ணன் தங்கை பாசம் என்ற இந்த திரைப்படத்தினுடைய கதை கரு மிகவும் அருமையாக படத்தில் செதுக்கப்பட்டிருந்தது. எம்ஜிஆர் அருமையாக அந்த அண்ணன் கதாபாத்திரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது தங்கை மீது அளவற்ற அன்பு வைத்திருக்கக்கூடிய அண்ணனையே நேரடியாக நாம் பார்க்கிறோம் என்ற உணர்வுதான் நமக்கு உண்டானது. இந்த திரைப்படம் வெற்றி படமாக அமைந்தது. இதில் குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இலங்கையில் இந்த திரைப்படம் 350 நாட்கள் 350 days ஓடி மகத்தான சாதனையை புரிந்தது. என்தங்கை திரைப்படத்திற்கு பின்னால் இப்படிப்பட்ட பல அரிய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கின்றன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.